மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அரசியல் களத்தின் சூடு பிடிக்கப்பட்டது. அதாவது அரசியல் களம் சூடு பிடிக்கப்பட்டது. ஏனென்றால் அனைவருமே பார்த்தீங்கன்னா திமுகவிலிருந்து தவெகவுக்கு, தவேகாவிலிருந்து திமுகவுக்கு அப்படின்ட்டு தான் மாறிக்கொண்டிருந்தாங்க. இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஆள், அதாவது அவர் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு அமைச்சர் பதவி டைரக்டாக போய் சேர்ந்தார். அது யார் என்னவென்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அதற்கு முன் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பறவை இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது செங்கோட்டையனுக்கு அமைச்சர் பதவி கொடுத்த திமுக அது அதிர்ச்சியான தகவல் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதாவது செங்கோட்டையன் அதிமுக கட்சியின் ஒரு அமைச்சர் அல்லவா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆமாம். அவர் அதில் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் தான். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் இருந்து நீக்கம் பண்ணிட்டாங்க. ஏன் நீக்கம் பண்ணிட்டாங்கன்னா அவர் வந்து ஒரு பி டூ, அதாவது பி டூனா அவர் ஒரு பி டீம், அதாவது திமுகவுடைய பி டீம். திமுக வந்து எதிர்கட்சியான ஏ டீம் என்றால் அவருக்கு இவர் உடந்தையாக இருந்த பி டீம் அப்படின்ற வந்து பார்த்திங்கன்னா நமது இபிஎஸ் அவர்கள் பிரச்சார கூட்டத்தில், அதாவது பொதுக்கூட்டத்தில் வந்து ப்ரெஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை மக்களே, அவரை அதிகாரப்பூர்வமாக நீக்கமும் செஞ்சுட்டாங்க. ஆகையால் அவர் மேல் வந்து கேஸ் எதனா போடப்படுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏனென்றால் பல வருட காலமாக அதிமுகவில் இருந்து திமுகவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனைத்து விஷயத்தையும் சொல்லிக் கொண்டிருந்த செங்கோட்டையன் அவர்களுக்கு அவர் மேல் எப்படி கோபம் இல்லாமல் இருக்கும்? ஆகையால் ஏதாவது முடிவெடுத்தார் மறக்காமல் உங்களுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்துகிறேன். அது மட்டும் இல்லை, அவர் வெளி வந்தவுடன் கட்சியிலிருந்து நேரடியாக திமுகவிற்கு போனார். அதாவது அவருடைய ஏடிஎம்மான திமுக கட்சியிடம் போனார். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு அடுத்த எலெக்ஷன் முடிந்த உடனே, அதாவது வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் முடிந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு திமுகவில் அமைச்சர் பதவி தருவதாக வந்து பார்த்திங்கன்னா நமது ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் போய் கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இது உண்மையா பொய்யா என்பதை வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களை. இன்னும் கூடிய விரைவில் தெரிந்துவிடும். ஏனென்றால் இவர் வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு தானே சப்போர்ட்டாக இருந்தாங்க. அதனால் திமுக கட்சிக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு பதவி வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு கொடுப்பார்கள். ஏன்னா இத்தனை வருட காலமாக அதிமுகவில் இருந்து கொண்டு திமுகவுக்கு உழைத்த செங்கோட்டையனுக்கு கண்டிப்பாக பதவி உண்டு. இதில் எந்த ஒரு வேறுபாடும் இல்லை, கருத்து வேறுபாடும். பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே, அவருக்கு என்ன பதவி தராங்க. அதாவது இப்படி துரோகம் செய்த செங்கோட்டையனுக்கு பதிலடியாக இபிஎஸ் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவாரா அப்படின்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.